கடந்த 24 மணி நேரத்தில் இஸ்ரேல்-பாலஸ்தீன் தொடர்பான முழுமையான செய்தி தொகுப்பு இதோ. நம்பகரமான செய்தி வலைத்தளங்கள் மற்றும் உலகளாவிய ஊடகங்களில் இருந்து பெறப்பட்ட கூடுதல் தகவல்கள் மற்றும் ஆதாரங்களுடன் இந்த செய்தி தொகுப்பு உருவாக்கப்பட்டுள்ளது. கடந்த 24 மணி நேரத்தில் இஸ்ரேல்-பாலஸ்தீன் விவகாரத்தில் நடந்த முக்கிய நிகழ்வுகள், அவற்றின் பின்னணி மற்றும் தாக்கங்கள் குறித்து விரிவாக அலசும் நேரம் இது. நம்பகரமான மற்றும் உலகளாவிய ஊடக ஆதாரங்களில் இருந்து பெறப்பட்ட தகவல்களின் அடிப்படையில் இந்த செய்தி தொகுப்பு உங்களுக்காக. காசாவில் இஸ்ரேலின் வான்வழி தாக்குதல்கள் மற்றும் பதிலடி. கடந்த 24 மணி நேரத்தில் இஸ்ரேலிய வான்படை காசா பகுதியில் பல இலக்குகள் மீது தொடர்ச்சியான வான்வழி தாக்குதல்களை நடத்தியுள்ளதாக பலஸ்தீன சுகாதார அமைச்சகம் உறுதி செய்துள்ளது. இந்த தாக்குதல்களில் குறைந்தது 3 பலஸ்தீனியர்கள் காயமடைந்துள்ளனர். அவர்களில் இருவர் பொதுமக்கள் என்றும் ஒருவரின் நிலை கவலைக்கிடமாக இருப்பதாகவும் காசாவில் உள்ள அல்-ஷிஃபா மருத்துவமனை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இஸ்ரேலிய இராணுவம் IDF இந்த தாக்குதல்கள் ஹமாஸ் அமைப்பின் ஆயுத உற்பத்தி மற்றும் சேமிப்பு மையங்களை இலக்காக கொண்டவை என அறிக்கை வெளியிட்டுள்ளது. இஸ்ரேல் மீது ஹமாஸ் நடத்திய ராக்கெட் தாக்குதல்களுக்கு பதிலடியாகவே இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டதாகவும் IDF தெரிவித்துள்ளது. ஆனால் இந்த தாக்குதல்களில் பொதுமக்கள் வசித்த பகுதிகள் பாதிக்கப்பட்டதாகவும் இது சர்வதேச சட்டங்களை மீறியதாகவும் ஹமாஸ் அமைப்பு கண்டனம் தெரிவித்துள்ளது. மத்திய கிழக்கின் அதிகாரப்பூர்வமான செய்தி வலைத்தளங்களான அல் ஜசீரா மற்றும் மிடில் ஈஸ்ட் ஐ ஆகியவை இந்த தாக்குதல்களுக்கு பிறகு காசாவில் பதட்டம் அதிகரித்துள்ளதாகவும் இரு தரப்பினருக்கும் இடையே மீண்டும் ஒரு முழுமையான மோதல் வெடிக்குமோ என்ற அச்சம் நிலவுவதாகவும் குறிப்பிட்டுள்ளது. மேற்கு கரையில் குடியேற்றவாசிகள் வன்முறை மற்றும் இஸ்ரேலிய இராணுவ நடவடிக்கை. மேற்கு கரையில் குறிப்பாக நப்லாஸ் மற்றும் ஹெப்ரான் நகரங்களுக்கு அருகில் பலஸ்தீன கிராமங்களில் இஸ்ரேலிய குடியேற்றவாசிகள் வன்முறையில் ஈடுபட்டதாக உள்ளூர் பலஸ்தீன செய்தி நிறுவனங்கள் தெரிவித்துள்ளன. வஃபா செய்தி நிறுவனம் வெளியிட்ட அறிக்கையின்படி குடியேற்றவாசிகள் சில பலஸ்தீன விவசாயிகளின் ஆலிவ் தோட்டங்களை அழித்ததுடன் விவசாயிகளை தாக்கியதாகவும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இதற்கிடையில் இஸ்ரேலிய இராணுவம் ஜெனின் அகதிகள் முகாமில் திடீர் சோதனையில் ஈடுபட்டதாகவும் இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதல்களை திட்டமிட்டதாக சந்தேகிக்கப்படும் பல பலஸ்தீனிய இளைஞர்களை கைது செய்ததாகவும் பலஸ்தீன பாதுகாப்பு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்த சோதனையின் போது ஏற்பட்ட மோதல்களில் சிலர் காயமடைந்ததாகவும் கூறப்படுகின்றது. இந்த சம்பவங்கள் மேற்கு கரையில் இஸ்ரேலிய குடியேற்றவாசிகள் மற்றும் இராணுவத்தின் அதிகரித்து வரும் கட்டுப்பாட்டையும் பலஸ்தீனியர்கள் எதிர்கொள்ளும் அன்றாட போராட்டங்களையும் பிரதிபலிக்கின்றன.
அல்-அக்ஸா மஸ்ஜிதில் பதட்டம் மற்றும் சர்வதேச கண்டனம். கிழக்கு ஜெருசலேமில் உள்ள புனித அல்-அக்ஸா மஸ்ஜித் வளாகத்தில் இஸ்ரேலிய காவல்துறையினர் மீண்டும் நுழைந்ததாக இஸ்லாமிய மத அறக்கட்டளை அமைப்பான வக்ஃப் தெரிவித்துள்ளது. இஸ்ரேலிய போலீசார் மசூதிக்குள் இருந்த சில பலஸ்தீனிய இளைஞர்களை விசாரித்ததாகவும் தொழுகை நேரத்தில் பதட்டத்தை ஏற்படுத்தியதாகவும் வக்ஃப் அதிகாரிகள் குற்றம் சாட்டியுள்ளார்கள். இது குறித்து துருக்கி மற்றும் ஜோர்தான் போன்ற நாடுகள் உடனடியாக கண்டனம் தெரிவித்துள்ளன. ஜோர்தான் அல்-அக்ஸா மஸ்ஜித் வளாகத்தின் நிர்வாக பொறுப்பை ஏற்றுக்கொண்டுள்ள நிலையில் இஸ்ரேலின் இந்த செயலை சர்வதேச ஒப்பந்தத்திற்கு எதிரானதாக கருதுவதாக அறிவித்துள்ளது. இஸ்ரேலிய போலீசாரின் இந்த நடவடிக்கை முஸ்லிம்களின் புனித தலமான அல்-அக்ஸாவின் சுதந்திரத்தை மீறுவதாகவும் பிராந்தியத்தின் பதட்டத்தை மேலும் அதிகரிப்பதாகவும் இஸ்லாமிய நாடுகள் கூட்டமைப்பு OIC தெரிவித்துள்ளது. மனிதாபிமான உதவிக்கான அழைப்பு. ஐக்கிய நாடுகள் சபை மற்றும் பல்வேறு சர்வதேச மனிதாபிமான அமைப்புகள் காசா மற்றும் மேற்கு கரை பகுதிகளில் நிலவும் மோசமான மனிதாபிமான நிலைமை குறித்து மீண்டும் கவலை தெரிவித்துள்ளன. காசா மீது இஸ்ரேல் விதித்துள்ள தடையால் அத்தியாவசிய பொருட்களின் பற்றாக்குறை அதிகரித்துள்ளது. ஐநாவின் மனிதாபிமான ஒருங்கிணைப்பு அலுவலகம் மருத்துவமனைகளுக்கு தேவையான மருந்து பொருட்கள் மற்றும் எரிபொருள் இருப்பு குறைந்து வருவதாகவும் உடனடியாக சர்வதேச சமூகம் நிதியுதவி வழங்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்துள்ளது. இதுபோன்ற மனிதாபிமான நெருக்கடியை சமாளிக்க இஸ்ரேல் தனது கட்டுப்பாடுகளை தளர்க்க வேண்டும் எனவும் ஐரோப்பிய ஒன்றியம் வலியுறுத்தியுள்ளது. இதுதான் கடந்த 24 மணி நேரத்தில் இஸ்ரேல்-பாலஸ்தீன் தொடர்பான விரிவான மற்றும் ஆதாரபூர்வமான செய்தி தொகுப்பு. இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என நம்புகின்றோம். இது போன்ற மத்திய கிழக்கின் செய்திகளை தொடர்ந்து அறிந்து கொள்ள எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி.